தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். சாப்பிட்ட தட்டிலே கை கழுவக்கூடாதுங்க, அப்படியே விட்டு போட்டு எழுந்து போய் கழுவிக்கோணும். சாப்பிட்ட தட்டை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆணாக இருந்தால் வீட்டில் சீமாரை வச்சு வீடை கூட்டக்கூடாதுங்க. கூட்டும் போது அந்த தோஷங்களாகப்பட்டது கொடுக்கும். ஒரு ஆண் வீட்டில் சாப்பிட்ட தட்டை எடுக்கக்கூடாதுங்க, தரித்திரம் கொடுக்குங்க. பெண்ணு தான் எடுக்கணுங்க, இல்லைன்னா அம்மா ஊட்டம்மா எடுக்கணுங்க. இந்த மாதிரி தான் ஜெயணும் மொழியை சாப்பிட்ட தட்டை ஒரு ஆண் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு ஆண் சீமார் எடுத்து வீடு கூட்டக்கூடாதுங்க. அதுவும் தோஷ நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சாப்பிட்டதிலே கை கழுவுதல் என்பது அமங்கலமான செயலாகும் என்று அன்னலட்சுமியை அவமதிப்பதாகவும் போலும் கருதப்படுகிறோங்க. பெரியவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு சாப்பிட்ட தட்டிலேயே கை கழுவுபவர்கள் அவர்கள் சாப்பிட்ட உணவானது நற்பலன்களை தராது என்றும் ஆரோக்கிய கேடு உண்டாகும் என்றும் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. சாப்பிட்ட தட்டிலேயே கை கழுவுவது என்பது உணவளித்தவர்களை அருகிலிருந்து அமர சாப்பிடுபவர்களையும் அவமதிக்கும் செயலாகவும் இது கருதப்படுதுங்க. அதனால் நீங்கள் விட்டு போட்டுங்க, சாப்பிட்டு விட்டு போட்டு இப்போ அதில் தான் பாருங்கள், கல்யாணத்தெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பந்திகள்லாம் பாருங்கள், சாப்பிட்டு அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு எழுந்துக்குவோம் இல்லைங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து இந்த கெட்ட இதுக்கு போகும்போது அவங்க பக்கம் சாத்தணும், நல்லதுக்கு வரும்போது இப்படி சாத்தணும், அந்த இலையை மூடுறதுக்கு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன் நம்ம இந்த பக்கம் சாத்தணும்னு தெரியணும்னா, இப்படி நம்ம சாத்தும் போது அந்த சாதம் வந்து ரசம் பொரியல் அந்த மாதிரி ஏதாவது காய் கசர்கள் இருந்தால் இப்படி சாத்தும் போது அந்த எச்சில் பட்டது அடுத்தவங்க மேலே போய் தெறிக்கும், அடுத்தவங்க மேலே போய் விழும். ஸோ அதனால் நம்ம பக்கம் சாத்துறதுனால தவறு இல்லை, நமக்கு அடுத்தவங்களால் நம்ம திட்டு வாங்காமல் இருந்துக்கலாங்க. ஸோ அந்த ஒரு அமைப்புக்கு தான் அது நம்ம பக்கமே விழுந்தால் பரவாயில்ல, அடுத்தவங்க மேலே விழுந்து அவங்க ஒரு சொல்லு நம்மளை சொல்லக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் சொல்லப்பட்டது தான். இந்த மாதிரி இருந்தால் அது வந்து நம்ம ஒரு திமிரில் கூட பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால தான் பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லதுக்காகவும் இது கெட்டதுக்காகவும், இது நல்ல செயலுக்கு போகும்போது இப்படி சாத்தணும், கெட்டதுக்கு அப்படி சாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அது பொறுமையாக நம்ம செய்வோங்க. அப்படி பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்போது அந்த தோஷங்களாகப்பட்டது விலகுங்க. ஸோ அதுக்காக சொல்லப்பட்ட விஷயம் தானே ஒழிய, இப்போ சாப்பிட்ட தட்டை விட்டு போட்டுங்க, சாப்பிட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், எழுந்து போய் கை கழுவிக்கலாங்க. வீட்டில் கூட அந்த மாதிரி பண்ணுறது நல்லதுங்க. இப்போ கல்யாணம் மற்ற விசேஷம் பந்திகள்லாம் பாருங்கள், நம்ம சாப்பிட்ட இடத்துல யாருமே கை கழுவ மாட்டாங்க, எழுந்து போய் தான். இப்போ கல்யாணத்தில் கூட பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இலை மூடி வச்சுட்டுங்க எழுந்து போய் அங்கே பைப்பெலாம் வரிசையாக இருக்குங்க, அந்த இடத்துல தான் கை கழுவாங்க பாருங்கள். ஸோ அதனால தான் அந்த ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் பாருங்கள், நம்மளும் மீறி ஒரு சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்குதுங்க. அதனால் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.